அந்த kovai மாநகரில் இளம்பெண்கள் மற்றும் வெளிநாட்டு இளம்பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி பல்வேறு சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வந்த சிக்காந்தர் பாஷா என்ற குற்றவாளி. இவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் வெளிநாடுகளிலிருந்தும் இந்த பெண்களை பெண்களை ஈடுபடு விபச்சாரத்தில் ஈடுபட்டுவதும் தெரிய வருகிறது. இல்லை, ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து அங்கே ஒரு ஏஜென்ட் இருக்காங்க. இப்போ ரஷ்யாவில் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ரஷ்யன் ஏஜென்ட் மூலமாக அங்கேருந்து பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே உள்ள இந்தியா ஏஜென்ட், இப்போ நியூ டெல்லியில் வந்து கபீர் சிங்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து இந்தியா அந்த டெல்லிக்கு வந்து ஒரு தலைமையாக. இப்போ வந்து அங்கே இருக்க பெண்கள் வந்து இப்போ உங்களுக்கு தாய்லாந்து, இந்தோனேஷியா, ரஷ்யாவில் வந்து அந்த பெண்களுக்கு தெரியும் இதுபோல் வந்து இங்கே வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இங்கே பொண்ணு பெண்களை இங்கே அழைச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச லாபம் கொடுத்துட்டு அதிகபட்ச லாபம் இவங்க எடுத்துக்கிட்டு அவர் மூலமாக ஏஜென்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அந்த ஏஜென்ட்ஸ் அவர் அவர் கூட தொடர்புல இருந்த இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் சுரேஷ்ன்ற ஒரு ஏஜென்ட் இருக்கார். அந்த ஏஜென்ட் மேலே மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் கேசஸ் இருக்குது. ஸோ இது போல் மெயினாக அதிகமாக உள்ள கேசஸ் உள்ள ஏஜென்ட் தான் இருக்காங்க. பர்டிகுலர் ஹோட்டல்ஸ், ரூம்ஸ் இப்போ coimbatore சிட்டி பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக ஒரு எயிட் ஹோட்டல்ஸ் தான் போகிறாங்க. ஸோ அந்த ஹோட்டல்ஸோட லிஸ்ட்டு எந்த அந்த டீட்டெயில்ஸும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த ஹோட்டலில் தான் ரிப்பீட்டடாக ரூம் புக் பண்ணி அந்த prostitution வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த kovai மாநகரில் இளம்பெண்கள் மற்றும் வெளிநாட்டு இளம்பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி பல்வேறு சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வந்த சிக்காந்தர் பாஷா என்ற குற்றவாளி வந்து பிடிபட்டுள்ளார். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து தலைமறைவாக இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இவரின் மீது ஏறத்தாழ coimbatore மாநகரம், coimbatore மாவட்டம், சென்னை, tiruppur, ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட ஐடிபி கேஸ் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மீது என்பிடபிள்யூ எனப்படும் நான் பெயிலபிள் வாரண்ட் என்பதும் நிலுவையில் இருந்து வருகிறது. இவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் வெளிநாடுகளிலிருந்தும் இந்த பெண்களை பெண்களை ஈடுபடு விபச்சாரத்தில் ஈடுபட்டுவதும் தெரிய வருகிறது. இந்த வெளிநாட்டில் ஈடுபடும் பெண்களுக்காக ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு WhatsApp group யூஸ் பண்ணி அதில் வந்து குறிப்பாக ரஷ்யா, இந்தோனேஷியாவிலேருந்து அங்கேருந்து ஏஜென்ட் மூலமாக பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு பிராத்தல் நெட்வொர்க் வந்து இவர் வந்து இவர் தலைமையில் வந்து நடைபெற்றது என்பது இந்த விசாரணையில் வந்து தெரிய வந்துள்ளது. இவரோட இருப்பிடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தாவில் தான் வந்து இவர் வந்து பதுங்கியிருந்தார். லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக அந்த கொல்கத்தாவில் இருந்து தான் வந்து இவர் நெட்வொர்க் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு. கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரஷ்யா, இந்தோனேஷியா, தாய்லாந்து.
இந்த மூன்று கண்ட்ரிலேருந்து தான் இந்த ஃபாரினர்ஸ் அந்த யங் யங் உமன்ஸ் வந்து கூட்டு வந்து இந்த விபச்சார தொழிலில் வந்து ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. இல்லை, ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து அங்கே ஒரு ஏஜென்ட் இருக்காங்க. இப்போ ரஷ்யாவில் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ரஷ்யன் ஏஜென்ட் மூலமாக அங்கேருந்து பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே உள்ள இந்தியா ஏஜென்ட் இப்போ நியூ டெல்லியில் வந்து கபீர் சிங்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து இந்தியா அந்த டெல்லிக்கு வந்து ஒரு தலைமையாக இருந்து இந்த நெட்வொர்க் வந்து ஈடுபடுத்தியிருக்கார். அதேமாரி தமிழ்நாட்டில் வந்து இவருக்கு வந்து யார் அடுத்த லெவல்னா ஸ்டீஃபன் ராஜ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அக்யூஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து மூலமாக அங்கே ஏஜென்ட் இங்கே ஒரு ஏஜென்ட் லிங்க்டு மூலமாக ஆல் ஓவர் எங்கெங்கே தேவையோ அங்கே வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து இந்த விபச்சார தொழிலுக்கு வந்து பெண்களை வந்து அனுப்பிவிடுறாங்க.
இவர் மீது கோவையில் வந்து எவ்வளோ வழக்கு இருக்கு?
இவர் மீது கோவையில் மட்டும் பதிமூணு வழக்குகள் நிலுவையில் இருக்கு.
எந்த இயர்ல இருந்து இருக்கு?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நிலுவையில் இருக்குது. இது வந்து அங்கே இருக்க பெண்கள் வந்து இப்போ உங்களுக்கு தாய்லாந்து, இந்தோனேஷியா, ரஷ்யாவில் வந்து அந்த பெண்களுக்கு தெரியும் இதுபோல் வந்து இங்கே வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இங்கே பொண்ணு பெண்களை இங்கே அழைச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச லாபம் கொடுத்துட்டு அதிகபட்ச லாபம் இவங்க எடுத்துக்கிட்டு ஸோ ஒரு ஒரு விதமான சுருண்டல் மாதிரி பண்ணுறாங்க. ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப்னு ஒரு குரூப் இருக்குது. அதான் வந்து மேஜர். இந்த எல்லாமே இந்த புரோக்கர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த புரோக்கர்ஸ் மெயின் புரோக்கர்ஸ் எல்லாமே இந்த நூற்றி பதினேழு நம்பர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ இது எல்லா மெம்பர்ஸும் அடையாளம் எடுத்திருக்கோம். இப்போ அவங்கள பிடிக்கிறதுக்குன்ட்டு நான்கு தனிப்படைகள் அமைச்சிருக்கோம். ஸோ அந்த தனிப்படைகள் விரைவாக வந்து இதில் யார் யார் மூலையாக செயல்பட்டாங்க ஆல் இந்தியா லெவலில் வந்து அவங்க எல்லாரையும் விரைவாக நம்ம கைது செய்வோம்.
எவ்வளோ தனிப்படை?
நான்கு தனிப்படைகள் அமைக்கப்படும்.
யாரா தலைமை?
இன்ஸ்பெக்டர் வந்து வினோத் தலைமையிலையும் S I Sellamani, S I Karthi, so இவங்க தலைமையில் வந்து நம்ம தனிப்படை அமைக்கிறோம். இல்லை, நம்ம இப்போ ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இப்போ ஸ்பா வந்து சர்ப்ரைஸ் ரைட் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த ஸ்பா ரைட் ரைட் கண்டக்ட் பண்ணும்போது அவங்க வந்து ப்ராப்பராக போலீஸ் என்ஓசி வச்சுருக்காங்களா, இல்லை கார்பரேஷனில் என்ஓசி வச்சுருக்காங்க, அந்த சர்டன் நம்ம ஹைகோர்ட்டோட நார்ம்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்களான்றத நம்ம செக் பண்ணுறோம். அப்படி ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம அது போல் இது போல் இல்லீகலாக ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டு இருந்தாங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுறோம். டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்துப்போம். இல்லை, அது தகவல் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ எம்பசிக்கு இப்போ லெட்டர் வைக்க போகிறோம். யார் யார் மெயின் ஏஜென்ட்டு, அங்கேருந்து எப்படி வந்து பெண்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு வராங்க, இந்தியாவுக்கு வந்து அங்கே எப்படி வந்து இங்கேருந்து இந்தியாவிலேருந்து சென்னை நம்ம தமிழ்நாட்டு பகுதிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம விரிவாக எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் எடுத்திருக்கோம். இது தொடர்பாக அந்தந்த எம்பசிக்கு நம்ம லெட்டர் வைக்க போகிறோம். அவரோட பெண்கள் இல்லை, அவர் மூலமாக ஏஜென்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அந்த ஏஜென்ட்ஸ் அவர் அவரு கூட தொடர்புல இருந்த இப்போ உதாரணத்துக்கு சொல்லலாம், சுரேஷ்ன்ற ஒரு ஏஜென்ட் இருக்கார். அந்த ஏஜென்ட் மேலே மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் கேசஸ் இருக்குது. ஸோ இது போல் மெயினாக அதிகமாக உள்ள கேசஸ் உள்ள ஏஜென்ட் தான் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்தால் நம்ம பெண்களை வந்து மீட்டு இருக்கோம்.
அவர் வந்து வெஸ்ட் பெங்காலில் தான் அவர் ரன் பண்ணுறாரு சார்.
ஆமாம், கொல்கத்தாவில் தான் வந்து அவரோட வீடு ஒன்று எடுத்து வச்சு அவங்க சி ஆல் ஓவர் தமிழ்நாடு டோட்டலாக வந்து சிக்ஸ்டீன் மொபைல்ஸ் மொபைல்ஸ் தான் அவங்களுக்கு கணக்கு. அந்த மொபைல் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துட்டு எல்லாமே நெட்வொர்க் ஒருங்கிணைக்கிறது வந்து ஸ்டீஃபன் ராஜ். இதுக்கு மூளை வந்து அவங்க. இப்போ நம்ம எதனா ஒரு கஸ்டமர் வந்து ஏன்னா ஒரு பெண் வேணும்னு சொன்னால் மெசேஜ் மூலமாக போய் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஏஜென்ட் வந்து அங்கே கான்டாக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன பெண்கள் வந்து அவைலபிளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோஸ் அனுப்பி அதுக்கேற்ற மாதிரி விலை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பர்டிகுலர் ஹோட்டல்ஸ் ரூம்ஸ், இப்போ Coimbatore சிட்டி பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக ஒரு எயிட் ஹோட்டல்ஸ் தான் போகிறாங்க.
ஸோ அந்த ஹோட்டல்ஸோட லிஸ்ட்டு எந்த அந்த டீட்டெயில்ஸும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த ஹோட்டலில் தான் ரிப்பீட்டடாக ரூம் புக் பண்ணி அந்த prostitution வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த டீட்டெயில்ஸும் எடுத்து வச்சுருக்கோம். அவங்க மேலே நடவடிக்கை இருந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மொபைல் ஃபோன்ஸு, பத்துக்கும் மேற்பட்ட சிம் கார்டு, ஏழு செக் புக்கு, ஒரு மூணு பேங்க் பாஸ்புக்கு, ஒரு காரு பறிமுதல் பண்ணியிருக்கு. இல்லை, இதில் வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சில ரவுடிசம் வந்து இன்டைரக்ட் இன்டைரக்டாக வந்து இன்வால்வ் ஆகிருக்கு. ஸோ குறிப்பிட்ட ரவுடிஸ்க்கு வந்து இவர் வந்து பணம் கொடுக்குறதும் விசாரணை நம்ம தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த ரவுடிஸோட லிஸ்ட்டில் நம்ம எடுத்திருக்கோம். அவங்களோட பேங்க் அக்கௌண்ட், இவரோட பேங்க் அக்கௌண்ட் வந்து இப்போ ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். தென் இதில் யார் யார் ரவுடிஸ்க்கு வந்து இவர் பணம் கொடுத்துருக்காரோ அந்த ரவுடி லிஸ்ட்டையும் எடுத்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை நம்ம ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க மேலேயும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும்.